வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு என்னோட சேனல்ல பார்க்க போற வீடியோ வந்து சமயபுரம் பூச்சொரிதல் நிகழ்வு தான். அது வந்து எங்கள திருச்சி ஐயப்பன் நகர்ல வந்து இப்போ வந்து பந்தல் கால் ஊண்டி இருக்கிறாங்க பாருங்க. சமயபுரம் இது ரெண்டாவது பூக்கான ஒரு வேலை வந்து நடந்துட்டு இருக்குது. பந்தல் கால் வந்து இப்போ நட்டாச்சு வந்து. பந்தல் கால் நட்டு இப்போ வந்து பந்தல் போடப்படுது. அந்த சாமி வைக்கிறதுக்கான பந்தல் போடப்படுது. இப்போ பாருங்க, இதுதான் வந்து சாமி போட்டோ வந்து. அது கடைசியாக தான் அம்மன் கோயிலில் வந்து அந்த சிலை எடுத்து அதில் அலங்காரம் பண்ணித்தான் கோயிலுக்கு போகிறது. அது வரைக்கும் இந்த படத்துக்கு முன்னாடி தான் பூஜை பண்ணுறது. பூச்சொரிதல் விழா துவங்கிருச்சு பாருங்க. அவ்வளோ அழகாக வந்து வீற்றிருக்கிறான்ட்டு பாருங்க பூச்சொரிதல் விழா. இது வந்து இந்த பூச்சொரிதல் சபரிமில் ஆட்டோ ஸ்டாண்டு காரரால் நடத்தப்படுகிறது. மற்றது வந்து இந்த பூச்சொரிதல் வந்து 40 ஆண்டுகள் நிறைவடைந்துருச்சாம். இந்த வருஷத்தோட 40 ஆண்டு கால பூச்சொரிதல் விழா கொண்டாடுறாங்க. மற்றது வந்து 13ஆம் தேதியிலிருந்து தண்ணீர் மோர் வந்து பானாக்கா கொடுக்க போகிறாங்க. 13ஆம் தேதியிலேருந்து அது வந்து நடைபெறும். பந்தல் இப்போ பந்தல் போடுற வீடியோ தான் நான் இப்போ பதிவு பண்ணிக்கிறேன். அந்த வீடியோ தான் ஃபுல்லாகவே பாருங்கள். சாமி பற்று இப்போ வரைக்கும் சாமி வச்சிருக்கிறாங்க. அந்த பந்தல் போடுற வீடியோ பாருங்கள். மற்றது வந்து 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மகா அன்னதானம் இந்த சபரிமில்லிலேயே பந்தல் போட்டு நடைபெறும். எல்லாரும் வீடியோ பார்க்குறார்கள், எல்லாரும் வாங்க. நான் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து அடுத்தடுத்த பூச்சொரிதல் வீடியோ தான் நான் விட போகிறேன். ஒரு 4-5 வீடியோ பூச்சொரிதல் வீடியோ தான் விட போகிறேன். இப்போ வந்து அந்த பூச்சொரிதல் பந்தல் போடும் இதுதான் வேலை தான் நடந்து கொண்டிருக்குது பாருங்க. இது வந்து கீத்தால வந்து பந்தல் மேய்ஞ்சு கீழே வந்து துணி கட்டி மேலே உயர்த்தணும் பந்தலை. அதுக்கப்புறம் தான் மேடை போட்டுட்டு சாமியை தூக்கி மேலே வைக்கணும். பூவுகள் வந்து கொஞ்சம் ஒரு 7 நாள் 8 நாளைக்கு வெகு நல்ல விமர்சையாக அந்த திருவிழா நடக்கும். சரியான கூட்டம் வரும், நிறைய பேர் வருவாங்க. நிறைய சைட்டில் இந்த இடத்துல வந்து ஃபேமஸ். இந்த திருச்சியில் வந்து இதில் இந்த இடம் தான், இந்த ஐயப்பனா இருக்குல்ல, இந்த சபரிமில் ஆட்டோ ஸ்டாண்டு கிட்டத்தான் வந்து நல்ல ஃபேமஸாக பூச்சொரிதல் வந்து நடந்து கொண்டிருக்கும். மற்றது வந்து பானாக்கா நீர் தண்ணி நல்ல 7 நாளுமே நல்ல இது மாதிரி கொடுப்பாங்க. கடைசி நாள் வந்து நல்ல கும்மி ஆட்டங்கள், அம்மனுக்கு பிடித்தமான ஒரு நிகழ்வுகள் எல்லாம் நடக்கும். நடந்து அந்த பூச்சொரிதல் எடுத்துக்கொண்டு போவோம். அந்த வீடியோவில் நான் பதிவு பண்ணுறேன் பாருங்க. வீடியோவை எப்படி கீத்தால பாருங்க பந்தல் போட்டுட்டு இருக்கிறாங்க பாருங்க.
இனி 7 நாளும் வந்து கொண்டாட்டம் தான் எங்களுக்கு. நல்ல சந்தோஷமா இருக்கும். நல்ல விரதத்தோட நாங்கள் மாலை போட்டுருவோம். சில பேர் காப்பு கட்டுவாங்க. விரதத்தோட போய்கொண்டிருக்கும். இது வந்து 17ஆம் தேதி வந்து இங்கேருந்து நாங்கள் கிளம்பி சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு வந்து போய் கடைசி பிரார்த்தனை, கடைசி இது வந்து நாங்கள் பூ எல்லாத்தையும் போட்டுட்டு வந்து இதுக்கு இந்த பந்தல்ல சாமிக்கிட்டே நாங்கள் வந்து மாலையை கழட்டி போட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வேலை பார்ப்போம். 17ஆம் தேதி வந்து இங்கேருந்து கிளம்புறது நான் நட யாத்திரையாக கிளம்புவோம். அது நைட்டு வேளை ஒரு 10 மணி ஆகும் பூஜையாக. பூவெல்லாம் முடிஞ்சு மகா பூஜையாகும். நல்ல தீபாராதனை, நல்ல சிறப்பு நிகழ்ச்சிகள், நல்ல ஆட்டங்கள், கும்மி ஆட்டங்கள், பாட்டங்கள், குதிரை டான்ஸுகள் எல்லாமே நடக்கும். போன முறை எல்லாம் நடந்து அதே மாதிரி இந்த முறை நல்ல வெகு சிறப்பாக நடக்கும். அந்த நிகழ்வுகள் எல்லாம் கண்டு களித்த அப்புறம் தான் இங்கேருந்து வேனில் வந்து சாமியை தூக்கி அதில் பூவெல்லாம் போட்டு அங்கே மாரியம்மன் கோயிலுக்கு வந்து புறப்பாடு பண்ணுறது. இப்போ அதுக்கான பாருங்க, இப்படி அலங்காரம் நடந்து கொண்டிருக்கு பாருங்க. பந்தலே இவ்வளோ அலங்காரம் பண்ணி கொண்டிருக்கோம்டா, இவ்வளவு ஒரு சிறப்பாக அந்த பூஜை நடக்குமென்று பாருங்க. இவ்வளோ மக்கள் வருமென்று பாருங்க. சூப்பராக துணியெல்லாம் கட்டி நல்லா அம்மாளாச்சியை வந்து நல்லா அழகா வீட்டிருக்கிறதுக்காக நல்லா பந்தெல்லாம் போட்டு கொண்டிருக்கிறோம். இது வந்து இப்போ நடந்து கொண்டிருக்குது வேலை. ஓகே, இந்த வீடியோ வந்து நீங்கள் முழுசாக பாருங்க. வீடியோ லைக் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோ உங்களை ஃபோனில் வந்துச்சுன்னா வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்க. அப்போ தான் எனக்கு அதாவது நான் வியூவர்ஸ் அதுக்கான ஒரு பலன் வந்து கிடைக்கும். மேலோட்டம் வீடியோ பார்க்காதீங்க, வீடியோ கிளிக் பண்ணி வீடியோ பாருங்க. ஓகே, வீடியோ ஃபுல்லாக பாருங்க. நன்றி, வணக்கம்.